ஏண்டா, உன் தலைவன் பெரிய தியாகி, அந்த புறம்போக்கு பிறந்தனால தேசிய விடுமுறைன்னு அறிவிக்கணுமா? ஒய்யாள.
நாலு அப்பு அப்பு 10-15 நாள் உள்ள தூக்கி போட்டாதான் இவனுங்கெல்லாம் சரிப்படுவானுங்க.
எங்களை மட்டும் உள்ள வச்சு பாருங்களேன், மதுரையே நடுங்கும்.
நடுங்குமா நடுங்காதான்னு இப்ப காட்டுறேன்டா. இந்த பொண்ணு எதுக்கு இங்க வருது? வாமா, அப்பா எப்ப இருக்காரு?
நல்லா இருக்காங்க.
நீ என்ன அந்த பக்கம்?
இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
இவனுங்களா? இவனு சகவாசத்தை நீ இன்னும் விடலையா?
சாரி அங்கிள், இந்த ஒரு வாட்டி எனக்காக ப்ளீஸ் அங்கிள்.
என்னம்மா நீ? இந்த பாருங்கடா, இந்த ஒரு தடவை இந்த பொண்ணு சொல்றக்கா மன்னிச்சு விடுறேன். இன்னொரு தடவை அடி அடி நீங்க வந்தீங்க முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளிடுவேன். போங்கடா போங்கடா.
Thanks uncle. வெளியே வா இருக்கு உனக்கு. ம்,
என்னது இது?
பார்த்தா தெரியல, போ மாத்திட்டு வா போடா.
ஏய், நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கிறதுனால தானே வாங்கிட்டு வந்திருக்கோம். ம்,
சட்டை வாங்கி கொடுத்து திட்டுறேன்.
ஆமா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமாடா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் லைஃப்ல மறக்க முடியுமா? லத்திகா ரிலீஸ் ஆன நாள். ஒரு வருஷம் ஓடிச்சு. நானே 18 தடவை பார்த்தேன்னு வச்சுக்கேன்.
சத்தியமா சொல்றேன்டா, நீ உருப்படவே மாட்ட.
ஏய், சத்தியமா சொல்லு, உங்களுக்கு லத்திகா பிடிக்கல?
இன்னைக்கு என் லவ் உன்கிட்ட சொன்ன நாள்ரா.
ஓ ம்.
நான் 10th படிக்கும் போது உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சேன். நான் ஸ்கூல் முடிச்சு காலேஜுக்கு போய் ஃபைனல் இயர் முடிக்க போறேன். நீ இன்னும் தலைவர் மன்றம் போலீஸ் ஸ்டேஷன்னு சுத்திட்டு இருக்க.
ஏய், நீ பொம்பளை புள்ள, அதான் டக்குன்னு மாறிட்ட. நான் பாரு, இன்னும் எத்தனை வருஷம் மாறாம இருக்கேன் பாரு. தலைவன் தலைவன் தான் இருக்கணும்.
உன்னை திருத்தவே முடியாது. ம், வச்சுக்கோ.
ம். என்ன இது, வழக்கமாக 500 தான் கொடுப்பா, இப்போ என்ன 1000 ரூபாய் தரா?
என்ன சொன்ன?
ஆ ஆ ஒன்றும் இல்லை.
உன் பக்கத்துல 3 நிமிஷம் தான் நின்ன, எனக்கே போதையா இருக்கு.
அதுவா நேற்று நைட் வச்ச சரக்கு.
உன்னை குடிக்க வேணான்னு சொல்லல, சொன்னா கேட்கவும் மாட்டேன். ஆனா 92 102ன்னு கண்ட சரக்கு குடிக்காதடா.
ம். ஏய், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நீ படிக்க போறியா இல்லை குடிக்க போறியா?
ஏய் சி, என் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க, அப்ப பேசிப்பாங்க.
முதல்ல உங்க அப்பாவோட சேர்றது நிறுத்து. ஓகே? அப்படியே அவங்க எதனா பண்ணல உள்ள போய் படிக்க வேண்டியதானே?
இங்க பாருடா, எனக்கு நிறைய ஆசை இருக்கு.
அதுக்கே இப்படி கண்ணு சுத்துற இவ?
உன் கூட ரொம்ப வருஷம் வாழணும், 6-7 புள்ள பெத்துக்கணும்.
ம் சரி. ஏய், நான் ரெடியாக தான் இருக்கேன். நீ தான் வாழ்க்கையில் உருப்படணும், காலேஜ் போகணும், செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ கூட உன் வார்த்தை சொல்லேன். ஏய், புது சட்டை.
போட பொறுக்கி, எனக்கு காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்னங்கடா டீயா காப்பியா?
அங்க ஒரு கட்டிங் சொல்லு.
ஏய், அவன் ஊரா, நான் சொல்றது கேள. அடுத்த வாரம் நம்ம தலைவரோட பிஏ முதல் தடவை நம்ம ஊருக்கு வர்றாரு. நம்ம யாரும் காட்டுறோம்டா.
டெஃபினெட்லி.
டேய், போஸ்டர், பேனரு, கட் அவுட் அது எல்லாமே என் செலவுடா.
டேய், சிட்டி ஃபுல்லா போஸ்ட் ஒட்டி பட்டை கலப்புறது மை ஜாப்டா.
தலைவர் படத்துக்கு ஓப்பனிங்லாம் பயங்கரமா இருக்கும். ஆனா கேர்ள்ஸ் கூட்டம் வர மாட்டேன்றா, அதான் பெரிய மைனஸ்.
சே, மைனஸ் இந்த ரூபா ப்ளஸ் ஆக்குறோம் மச்சி. எல்லா கேர்ள்ஸையும் கூப்பிட்டு வர்றது என் பொறுப்பு.
எப்படி மச்சி?
நம்ம தலைவர் சாக்லேட் பாய்டா.
ஐயோ, இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா படம் நல்லா.
இந்த ஸ்பாட் பூரா சுத்தி வர எங்கேயா போயிருக்காங்க டைரக்டர்? யோ டைரக்டர் எங்கயா? டைரக்டர் எங்கயா?
அண்ணே
லொகேஷன் பூரா தேடிக்கிட்டு இருக்கேன், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வந்து சீன் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
சீன் சொல்லிக்கிட்டு இருக்கேனே.
என்ன புதுசா இருக்கு? பாப்பா தானே எப்பவுமே சீன் சொல்ல, அப்புறம் நீ என்ன புதுசா?
இந்த சீனாவது நான் சொல்லணுமே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் சரி, பின்னாடி யாரு காளை மாட்டை கொண்டு வந்து கேரவனுக்கு பக்கத்துல கட்டி போட்டது?
மாடு அடக்கிற சீன்ல மாட்டை தானங்க கட்ட முடியும்.
யோ, அதுக்காக இவ்வளவு பெருசா ஐயா?
என்னது மாட்டை அடக்கிறதானே சீனு.
ரெண்டு கொம்பு இருக்கு. என்ன மாட்டை அடக்கிற சீனு?
இது படத்துல முக்கியமான சீன்.
யோ, கொம்புன்னா சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க என் தெய்வத்தை? அது உடம்புல இருக்க ஒவ்வொரு ரோமமும் 5-5 கோடி சைனாக்கார ரகசியமா அக்ரிமெண்ட் போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி அடக்குவ, எப்படி அடக்குவ?
அண்ணே இப்ப பாருங்க, ட்ராலில அப்படியே கொம்பு ரெண்டே வைக்க போறேன், டம்மி தான் வைக்க போறேன். அப்படியே ட்ராலில வேகமா வர போறேன். அங்க ஹீரோ நிக்கிறாருல, அப்படியே திரும்பணும்னு வேகமா போய் பதக்கு நிறுத்த போறேன்.
ஐயா ட்ராலி வலிக்கிட்டு போய் முதுகுல புந்து கிண்டி விட்டு போயிடுச்சு நோய், என்ன பண்ணுவ?
ஐயோ அண்ணே, இந்த சீனுக்கு விசில் பறக்கும்.
விசில் பறக்கிறதெல்லாம் இருக்கட்டும், குடல் குந்தாணி எல்லாம் பறந்துருமே.
ஐயோ
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. சீன தூக்கு, சீன தூக்கு.
சார் வச்சுக்கலாம் சார்.
என்னப்பா
நீ சொன்ன நல்லா தாண்டா இருக்கு செல்லம்.
ஐயோ கொஞ்சம் இருங்க, அங்க போய் நாங்க ஷாட்டுக்கு லைட்லாம் ரெடி பண்ணணும்.
அப்படியா?
ஓகேவா? கூப்பிடுறேன். ரொம்ப தொழில் பக்தி.
தெய்வமே சொல்லிருச்சு.
செல்லம் என் முடி மாதிரியே முடி.
ஏம்மா நீ முடிஞ்சா வாமா.
என்னால முடியவே முடியாது.
தேவி, தயவுசெய்து புரிஞ்சுங்க தேவி. உன்னை நம்பி பசங்கிட்ட வேற சொல்லிட்டேன். அட்லீஸ்ட் ஒரு 100 பொண்ணுங்களாச்சும் கூட்டு வாயேன்.
உனக்காக நான் வருவேன்டா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கம்பல் பண்ண முடியாது.
இந்த பாரு, தலைவரோட மேனேஜர் வர்றாரு, அதனால தான் நான் இவ்வளோ கேட்குறேன். ப்ளீஸ் தயவுசெய்து புரிஞ்சுக்கோ. நான் வேணா இன்டர்வல்ல வர எல்லாருக்கும் கோனைஸ் வாங்கி தட்டுமா? உனக்கு மட்டும் 2.
ரொம்ப ஐஸ் வைக்காத என்ன? இது பாருடா, ஐஸ்கிரீம்காக இல்ல, உன்னை லவ் பண்ணதுக்காக என்னோட ஃப்ரெண்ட்ஸ் 50 பேரை நான் கூட்டிட்டு வரேன்.
சூப்பர் தேவி, இது போதும். நீ தேவி இல்லை, என் ஆவி.
டே, ரொம்ப வழியாத, நான் கிளம்புறேன்.
ஏய், என்ன நீ பாட்டு கிளம்பிட்ட?
ம்.
வழக்கமாக கொடுக்கறது கொடுத்துட்டு போ.
ஏய், பப்ளிக் பிளேஸ்டா.
பப்ளிக் பிளேஸாக இருந்தானே, நான் உன் லவர் தானே.
கையில தான் கொடுப்பேன்.
வழக்கமாக எல்லாரும் கையில தான் கொடுப்பாங்க. சரி கொடு. ஏய், என்ன பண்ற பப்ளிக் பிளேஸ்ல?
கிஸ் தானே கேட்டேன்.
கேஷ்.
போடா லூஸ்.